குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமோ நாராயணாய. அருளாளர் ஆண்டாள் நாச்சியாருடைய பொற்பாதங்கள் போற்றி போற்றி. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று ஆண்டாள் நாச்சியார் போற்றுதலுக்குரிய இந்த மாதத்தில் நோன்பு நோற்பதின் மூலமாக தங்களுடைய தங்களுடைய எண்ணங்கள், தங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு இறைவன் அருள்பாலிக்கிறார் அப்படிங்கிறத அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்து வாழ்ந்த ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய வளர்ப்பு தந்தையாகிய பெரியாழ்வார் மூலம் திருவரங்கத்தில் வீற்றிருக்கின்ற அரங்கநாதனை அடைவதற்காக தன்னுடைய ஏழு பருவங்களில் பாவை பருவம் என்று சொல்லக்கூடிய பருவத்தை அடைந்ததும் அங்குள்ள தோழிகளோடு நோன்பு நோற்பதற்காக தயாராகி மார்கழி மாதத்தினுடைய முதல் நாளே தன்னுடைய தோழிகளுக்கெல்லாம் நாளையிலிருந்து இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் நாம் வந்து விடாமல் தொடர்ந்து அதிகால பொழுதில் நீராடி ஆனந்த நாராயணனை வந்து நம்ம வழிபட்டால் நம்முடைய மனதுக்கேற்ற மணாளன் அமைவார் அப்படிங்கிறத தன்னுடைய தோழிகளுக்கு எடுத்து சொல்லி அதன் பிரகாரம் இன்று பதினாறாம் நாளுக்குரிய திருப்பாவையினுடைய பாசுரத்தை வந்து இப்போ நாம் வந்து பார்ப்போம். நாயகனாய் நின்ற நந்தகோபன் நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் வாயில் காப்பானே மணிகதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியோரமுக்கு அரைப்பறை ஆயர் சிறுமியோரமக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான் மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீக்கோலோரெம்பாவாய் நேய நிலை கதவம் நீக்கோலோரெம்பாவாய் எம்பாவாய். பாடலுக்குரிய பொருளை வந்து இப்ப நம்ம வந்து சிந்திப்போம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, அதாவது நமக்கெல்லாம் நாயகனாக விளங்கக்கூடிய அந்த எம்பெருமான ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டாள் நாச்சியார் வந்து தன்னுடைய மணாளனாக அடையப் போகிறார். அப்படி அடையக்கூடிய அந்த தலைவியாகப்பட்டவள் அரங்கனை வந்து தலைவனாக நின்று பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது அந்த நந்தகோபனாக திகழக்கூடிய, அதாவது திருமாலுக்கு வந்து பய பல பெயர்கள் உண்டு, பல நாமங்கள். அதுல நம்ம ஆண்டாள் நாச்சியார் வந்து நந்தகோபன்கிற அந்த திருநாமத்தை வந்து இங்க சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த நந்தகோபான் வீற்றிருக்கின்ற கோயில் காப்பானே, கோயில் காப்பான்னா கோயில் வந்து கேட்டு இருக்கும், அந்த கேட்டுக்கு முன்னாடி ஒரு பாதுகாவலர் இருக்கார். அந்த பாதுகாவலனை வந்து இந்த தோழிகளும் தலைவிகளும் வந்து, எப்பா நாங்கள்லாம் வந்திருக்கிறோம், அந்த நந்தகோபனை போயிட்டு நாங்கள் தரிசிக்கணும், அதனால் கொஞ்சம் அந்த மாளிகை கதவை வந்து எங்களுக்கு திறப்பா அப்படிங்கிறாங்க.
சரி, அது ஒரு படிநிலை. அடுத்தது கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே. அடுத்தது என்னன்னா, அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த கோயிலுக்குரிய கொடி பதாகை என்னன்னாக்க சின்னங்களாக இதெல்லாம் வந்து நமக்கு வந்து முன்னோர்கள் அறிவித்திருக்காங்க. இப்போ பெருமாள் கோயில் அப்படின்னாக்க அங்கே வந்து ஆஞ்சநேயரையோ கருடனையோ அந்த கொடியில வந்து சின்னங்களாக வைத்திருப்பார்கள். அதுபோன்று தோரணங்கள், ஏன்னாக்கா இது வந்து மார்கழி மாதம் இல்லையா, இறைவனை வந்து நம்ம வழிபடக்கூடிய திருநாள் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊரே கூடி வருது. யாரு? கன்னிப்பெண்கள் எல்லாம். அதனால் அங்கே வந்து தோரணங்கள் எல்லாம் கட்டி அழகுபடுத்தப்பட்டு இருக்கின்றன. அந்த கொடிமரங்களில் கொடியும் பறந்து வீசி கொண்டிருக்கின்றன. அப்படி அந்த இடத்துலையும் முதல்ல கோயில் மதில் சுவர்கிட்ட ஒரு காப்பாளன் இருக்கார், அந்த மாளிகையை காப்பதற்கு. அடுத்தது கோயிலுடைய வாயில் கதவு ரெண்டாம் நிலையில வந்து பார்த்தீங்கன்னாக்க அங்கேயே வாசல்ல வந்து ஒரு பாதுகாவலன் இருக்கார். இந்த ரெண்டு பேரையும் என்ன பண்றாங்க, இந்த தலைவியும் தோழியும் வந்து நாங்கள்லாம் வந்து பெருமானை வந்து தரிசிக்க வந்திருக்கிறோம், அதனால நீங்க வந்து எங்களுக்கு அந்த கோயில் கதவை வந்து திறந்து விடுங்க. மணிக்கதவம் தாழ் திறவாய். அந்த கதவு எப்படி இருக்கு தெரியுமா? மணிகள், மணிகள்னாக்க ஓசை எழுப்பக்கூடிய மணிகள். இந்த கதவை திறந்தாலே அதிலிருந்து ஓசைகள் வெளிப்படும். அந்த ஓசை வெளிப்படுவதை அறிந்து நம்மளுடைய அடியார்கள் தான் நம்மளை காண வருகிறார்கள் என்று ஆண்டவன் வந்து அங்க நமக்கு காட்சி தருவாருங்கிறத அங்க வந்து அறிகுறியிட்டு சொல்றாங்க. மணிக்கதவம் தாழ் தருவாய், தாழ் திறவாய் அப்படின்னாக்க அந்த கோயில் மணிகள் எல்லாம் திறக்கும் போது ஓசையை ஒளியை எழுப்புகின்றன. அந்த அதன் மூலமாக திருப்பள்ளி எழுச்சி என்ற அந்த நிகழ்வை வந்து அறிந்து எம்பெருமான் வந்து நமக்கு அருள் புரிவார். ஆயர் சிறுமியோர் அமக்கு அரைபறை. ஆயர் சிறுமியோர் அமக்கு, ஆயர் குலம் என்பது யாதவ குலத்து சிறுமிகள். சிறுமிகள்னாக்க அந்த பருவம் அடைந்த பெண்கள், திருமணமாகாத கன்னி பெண்கள் எல்லாம் வராங்க. வரும்போது என்னன்னாக்க அரைப்பறை அப்படின்னாக்க அந்த கோயிலில் வந்து அந்த சிறுமியர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னாக்க, நமக்கு வந்து இவரை வழிபட வருவதன் மூலமாக நமக்கு வந்து இந்த ஒளியை கேட்டு நமக்கு பல பரிசுகளை தருவார் அப்படிங்கிறாங்க. இங்க வந்து பறை என்பது ஓசையை கொடுக்கக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவியினுடைய ஓசையும் அங்க வந்து நடந்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஆயர்குல பெண்களுக்கு வந்து அங்க வந்து அருள் பரிசை, அருள் என்கின்ற பரிசையும் கொடுக்கிறார் எம்பெருமான். மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான்.
நேத்தே என்ன சொல்லிருக்க, அந்த பெருமாள் திருமால் வந்து எப்படியாப்பட்டவருங்கிறதெல்லாம் நேற்று வந்து எங்களுக்கு வந்து எடுத்து சொல்லிருக்க தலைவி. அதனால அந்த மாயன் எப்படிப்பட்டவர், மாயலீலைகள் புரிபவர். எந்த தன்மையில யாரு எப்படி வந்தாலும் அந்த தன்மைக்கேற்றவாறு தன்னுடைய சுபாவங்களையும் உடலையும் மாற்றி மாய ரூபத்தை தரிக்கக்கூடியவர். அவருடைய பெயர் என்ன? மணிவண்ணன். நென்னலே அப்படின்னாக்க நேற்றே வாய் நேர்ந்தான். நேற்றே வந்து என்ன வாக்கு கொடுத்துருக்கீங்க. தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான். என்னன்னாக்க தூயோமாய் அப்படின்னாக்க பரிசுத்தமா, அதாவது உள்ளத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க அப்பழுக்கு இல்லாம வந்து நின்று இறைவனை வந்து நாம வழிபட்டோமானால் நமக்கு அந்த பரம்பொருளுடைய பேரருள் கிட்டும் என்பதை இங்க ஆண்டாள் நாச்சியார் வந்து நமக்கு வந்து பல தரப்பட்டவைகளை நமக்கு வந்து இதை இங்க சொல்லிருக்காங்க. அப்ப உள்ளத்துல வந்து எந்த விதமான அழுக்கும் இருக்கக்கூடாது. மும்மலங்களையும் நீக்கி ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் நீக்கி இந்த உள்ளத்தை வந்து பரிசுத்தமாய் நாங்க வந்திருக்கிறோம், நாங்க வந்து பரிசுத்தமாக்கி வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து நல்லதொரு சுனையில, அதை குளிர்ந்த நீர் உள்ள தடாகத்தில் வந்து குளித்து தூய்மையாகவும் வந்திருக்கோம் அப்படிங்கிறத உங்க தோழிகள் வந்து தலைவிக்கு உணர்த்துவது போல, அதே போல இறைவனுக்கு வந்து அடியார்கள் உணர்த்துவது போல இங்க துயிலழ பாடுவான். அந்த எம்பெருமார் வந்து பள்ளி பள்ளியறையிலிருந்து விடுபடுவதும், அதே போல தோ தலைவியாக இருக்கக்கூடிய நீங்களும் வந்து தலைவியாக இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாரும் தோழிகளும் வந்து தங்களுடைய உறக்கத்திலிருந்து விடுபடுங்கள் அப்படின்னுட்டு அந்த மாய மணிவண்ணனுடைய பல பெயர்களை சொல்லி, அவருடைய புகழ்களை சொல்லி, வீர தீரங்களை சொல்லி, பராக்கிரமங்களை சொல்லி பாடி வருகின்றார்கள். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி. இதுக்கு முன்னாடி என்ன, இப்ப தோழிகள் எல்லாம் என்ன அந்த தெருவில் வந்து தலைவியினுடைய வீட்டுக்கு அருகாமையில வந்துட்டாங்க. வந்ததோடு மட்டும் இல்லாம தோழிகள்ல ஒரு சில பகுதியார் வந்து கோயிலுக்கு வந்துட்டாங்க. கோயில்ல வந்து நம்மளுடைய தலைவனாக விற்றிருக்கின்ற அந்த திருமாலனுடைய வாய் காப்பாளன்களை வந்து எங்களுக்கு வாயில திறந்து விடுங்க, கதவை திறந்து விடுங்க, நாங்க வந்து இறைவனை வந்து பார்க்க வந்திருக்கோம், அவரை அவருடைய புகழை வந்து பாட வந்திருக்கோம் என்று அவர்களெல்லாம் வந்து என்ன கேட்கின்றார்கள். அதன் பிரகாரம் இங்க என்ன வந்து பார்த்தோம்னா நம்முடைய தலைவி வந்து என்ன அதுக்கு முன்பாகவே என்ன ப சொல்றாங்கன்னாக்க முன்னம் முன்னம் என்னன்னாக்க எல்லாத்த விட முந்திக்கிட்டு வர.